வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவரம்புரளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொருள் செயல்களாலே மறைகள் நிந்தனை நிந்தனை புறாமணவும் தருகனை குலங்களை கேவல் செய்யுரா சதுரும் பெருவிதேதனா பேதையர் நம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர் வாழ் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பற் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைபுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நெச்சிடாதனன் நொன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் சிறு துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நமஷ் சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நமஸ் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றி ஓம் சிவாய் கல்வி தொழில் பணி வாணிபம் ஆகியவற்றோடு தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நமஸ்வாயும் பிறந்த நாள் காணும் தமிழ்துறை புவனேஸ்வரி இலக்கவேல் வைஷ்ணவின் தோழி கீதா அண்ணன் மணிகண்டன் மீனாவினப்பா பவித்ராவின் அண்ணன் சங்கீதாவின் தோழன் குமாரவேல் வணிகவியல் பவித்ரா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம் பொற்றிய ஓம் நமசிவாய் உடல்நலம் அனலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் வகையுணர் உடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் நீதி பல நாடு முன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் பிரிச்சிற்றம்பலம்